ஆற்றுல காமாட்சி விளக்கோ, குத்து விளக்கோ, அகல் விளக்கோ, எந்த விளக்கு தெய்வத்தை வேண்டிண்டு ஏற்றும் பொழுது ஒரு சில விஷயங்களை, விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும். அதாவது விளக்கு ஏற்றின உடனேயே விளக்குக்கு நாலு பக்கமோ இல்லை ரெண்டு பக்கமோ அந்த குங்குமம் இடுறது ரொம்ப விசேஷம் ஒன்று. ரெண்டாவது, நம்ம வெறுங்கையோட விளக்கு ஏற்றப்படாது. கையில் வளையல் ஏதாவது போட்டுண்டு தான் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி நெத்தியில் பொட்டு இல்லாமல் பாழும் நெத்தியாக விளக்கு ஏற்றப்படாது. கல்யாணம் ஆனவ உச்சி பொட்டு வச்சுட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு தான் விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்றுற நேரத்தில் யாராவது ஆற்றுக்கு வந்தால் அவளுக்கு குங்குமமோ வெத்தலை பாக்கு இருந்தால் அது கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதிரி விசேஷம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் விளக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக எரியணும், அப்போ தான் ரொம்ப நாள் எரியும். இந்த மாதிரி பெருசாக தீப்பந்த மாதிரி எரியப்படாது. அழகாக அந்த திரியை தீண்டி விட்டுட்டு பஞ்சு திரி போட்டேன்னாக்கா நன்னா எரியும். தீபம் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ ஏற்றுங்கோ. அங்கே யூஸ் பண்ணுறத கிச்சனுக்கு கொண்டு வரப்படாது.